கடவுளுக்கு ஆயுதங்கள் எதற்கு? கடவுள் கருணை வடிவானவர், அன்பே சிவம் அல்லவா? அன்பும் கருணையும் எங்கே இருக்கிறதோ அங்கே வன்முறை எப்படி வரும்? ஆக அன்பை போதிக்கும் கடவுள் உருவங்களில் ஆயுதங்கள் ஏன் கொடுக்கப்படுகின்றது என்ற வினா எழுப்புவது இயற்கைதான். கண்ணன் கீதையில் என்ன சொல்கிறான்? தீயவர்களிடமிருந்து நல்லவர்களை பாதுகாப்பதே தனது வேலை என்கிறான். தாக்குவதற்கு மட்டும்தான் ஆயுதம் உபயோகம் தேவையா? பாதுகாப்பிற்கும் ஆயுதம் தேவை அல்லவா? ஆகவே துஷ்ட நிக்கிரகம் செய்து இஷ்ட பரிபாலனம் செய்ய கடவுளுக்கு ஆயுதம் தேவைப்படுகிறது என சொல்லிவிடலாம். இது சரியான கருத்து என்றாலும் கூட ஆழமான உண்மை என்று சொல்ல இயலாது. கடவுளின் ஆயுதங்கள் வேறு சில விஷயங்களையும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. உதாரணமாக முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலை எடுத்துக்கொள்வோம். இதை வேலாயுதமாக கருதினாலும் கூட ஞானவேல் என்று ஒரு பெயரும் அதற்கு உண்டு. வேலின் வடிவம் எப்படி இருக்கிறது? அடிப்பாகம் அறிவை குறிக்கும். அறிவு என்பது குறுகி சிறியதாக இருக்கக்கூடாது, பரந்து விரிந்து இருக்க வேண்டும். ஒரு சாதாரண குண்டூசியை எடுத்துக்கொண்டாலே அதை பற்றிய முழு விவரங்களும் கொடுக்கக்கூடியவன் நல்ல புத்திசாலி. ஆனால் அவன் புத்திசாலி மட்டும்தான், ஞானவான் ஆக மாட்டான். ஞானம் என்பது பல விஷயங்களையும் ஒப்பிட்டு புதியதாக ஒன்றை உருவாக்குவதாகும். உலகம் முழுமைக்கும் புத்திசாலிகளின் எண்ணிக்கை மிக அதிகம், ஞானவான்கள் குறைவுதான். ஞானம் என்பது வேலின் மேல் பகுதி போல் கூர்மையானது ஆகும். ஒரு மனிதனுக்கு பரந்த அறிவு இருந்தாலும் கூர்மையான ஞானம் வேண்டும். ஞானம் இல்லாதவன் போட்டி மிகுந்த உலகில் தப்பி பிழைப்பது அரிது. இதை காட்டுவதே முருகன் கைவேலாகும். சக்தியும் சிவனும் சூலம் வைத்திருப்பார்கள். திரிசூலத்தின் மூன்று கூர்மையான பகுதிகளும் மனிதனது ஆணவம், கர்மம், மாயை என்பவைகளை குறிப்பவைகளாகும். இந்த மும்மலங்களை அழித்தால்தான் முக்தி கிடைக்கும் என்பதே திரிசூலம் உணர்த்தும் தத்துவமாகும். மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும் காலத்தை குறிப்பிடுவதாகும். காலத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் தர்மம் தழைக்கும் என்பதே சுதர்சன தத்துவமாகும். இப்படி ஒவ்வொரு ஆயுதமும் தனித்தனி தத்துவங்களை நமக்கு காட்டுகிறது என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.